வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் டியர் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்மளுடைய சேனல் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, பொதுவாக நம்மளுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு நாம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே பார்த்துருந்தோம் ஒரு சின்ன அவுட்லைன். அதில் ஒரு சின்ன ஒரு மாடிஃபிகேஷன், அதாவது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நம்ம எடுத்துக்கலாம் இந்த வீடியோவை. இப்போது எப்படி, அதாவது 1 year plan, 6 month preparation plan, இல்லை 120 days preparation plan, 100 days, 50 days, எதுவாக இருந்தாலும் நாம் வந்து first total number of topics இல்லை டோட்டல் நம்பர் ஆஃப் யூனிட்ஸு, அப்படி இல்லைன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் சப்ஜெக்ட்ஸு, அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணணும். ஒரு டேயில் வந்து மேக்ஸிமம் ஒரு 10 ஹவர்ஸ் நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். 10 ஹவர்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு 4 செஷன் இல்லை 3 செஷன் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒவ்வொருத்தருக்கும் ப்ரிப்பரேஷன் பிளானில் வந்து நிறைய மாற்றங்கள் வச்சுருப்பாங்க. இப்போ சில பேர் எப்படின்னா வந்து ஈவினிங் டைம் ஃபுல்லாக உட்காந்து படிப்பாங்க, ஈவினிங் 6 to 11 o'clock. சில பேர் வந்து மார்னிங் டைம் உட்காந்து படிப்பாங்க, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுவாங்க. சில பேர் வந்து எப்படின்னா எக்ஸாமினேஷன் அப்படின்னா இப்போ மார்னிங், ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் டைம் கம்மியாகும், ஈவினிங் அப்புறம் நைட் டைம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நமக்கு வந்து படித்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே கிளியராக ஞாபகம் இருக்கணும். அதே சமயத்தில் நம்மளுடைய டாபிக்ஸ் எல்லாமே ரிவிஷன் ஆகணும் அப்படின்னா ஒரு டேயை வந்து நம்ம 4 டைம்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மார்னிங் ஒரு 4 to 6:30, அப்புறமா வந்து ஒரு 8:30 to 10:30, அப்புறமா ஆஃப்டர்நூன் வந்து ஒரு 3 to 5, அப்புறம் ஈவினிங் வந்து ஒரு 7 to 10. இந்த மாதிரி 4 இதுவாக பிரித்து படித்தோன்னா ஈஸியாக இருக்கும். அதில் வந்து ரெண்டு செஷனில் வந்து ஃப்ரெஷ்ஷாக படிக்கக்கூடிய டாபிக்ஸும், ஒரு செஷன் வந்து எல்லா டாபிக்ஸும் ரிவைஸ் பண்ணுறதுக்கும், இன்னொரு செஷன் வந்து என்னென்னா மாடல் எக்ஸாமினேஷன் எழுதி பார்க்குறதுக்கும் படித்தோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுற இன்ஃபர்மேஷன், இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண இன்ஃபர்மேஷன். இது எல்லாமே தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம், இருந்தாலும் இதை ஒரு ஐடியாவாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கருத்து. உங்களுடைய கருத்துக்களையும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.